ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه تتنزل عليهم الملائكه ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون وقال النبي صلى الله عليه وسلم من خاف ادلج ومن ندلج بلغ المنزل ألا إن سلعة الله غالية ألا إن سلعة الله الجنة أو كما قال صلى الله عليه وسلم پھر اپن جاتے ہی پڑھائی تے پڑھائی پالی پڑی کا پڑی کونی اللہ کو کہے اللہ کو بھلو سلاة انہوں کرنے ہوں سلام انہوں

எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அம்மாஹா குசுபகான அகவத்தா ஆலா எந்த விடயங்களை செய்யுமா எவரி இருக்கிறானோ அந்த விடயங்களை முடியுமானதை எடுத்து நடக்குமாறும் எந்த விடயங்களை செய்ய வேண்டாம் என்பதா அல்லாஹ் குசுபகான அகம்பத்தா ஆலா தடுத்திருக்கிறான் அவைகளை விற்றும் நூத்துக்கு நூறு முற்றும் முழுதும் துறப்பாக இருக்குமாறு முதலாவதா எனக்கு آدھرکو پیدنا لگلکمنا <سؤال> مسیح سیدی گانیت کو یہ پیدیور پیلے سفوتا لگلے نمبر پیلے اللہ جل جلالہ وعنما نوالہو اندہ ملو مندہ سمد آیتا اور پیلیور نوکتوڑا اللہ حق سبحانہم و تعالیٰ پڑی تلکیران قرآن گا اللہ حق سبحانہم و تعالیٰ کیکا پیلیور کیلی دا افحسیبتل افحسیبتل நீங்கள் நினைக்கிறீங்களா ீங்களா நாங்களா உங்கள உலகத்துல எந்த விதமான வீணாக படைத்திருக்கிறோம் என்பதாக நீங்கள் நினைக்கிறீங்களா இரண்டாவது எல்லாம் கேட்கிறான் இல்லைனா ஒரு நாள் திரும்பி எங்களின் பக்கம் வர மாட்டீங்க என்பதாக நீங்கள் நினைக்கிறீங்களா எனவே இந்த ரெண்டு கேள்விகள் மூலமாக அல்ல இதை எம்பசைஸ் பண்றான் என்றால் முதலாவது நான் உங்களை ஒரு நோக்கத்தோட நான் படைச்சிருக்கிறேன் இரண்டாவது ஒரு நாள் வரும் அந்த நாள் நீ எனக்கு முன்னால நிக்கதானோனும் எந்த நோக்கத்துக்காக வேண்டி படைத்தேனோ அந்த நோக்கத்தை நீ நிறைவேற்றினாயா இல்லையா என்றது நான் நேரடியாக கேட்பேன் என்றத அல்ல தெளிவாக விளக்கப்படுத்தலாம் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு நோக்கத்தோடு அல்ல படைத்தான் நோக்கம் என்ன இந்த குளிய கால துணியாவுடைய வாழ்க்கை அறுபது எழுபது எண்பது என்று நீண்ட காலம் தெளிவாகவே செல்லுது வாழ்க்கை சில நேரத்துக்கு சிலவங்களை கேட்டு நீங்க வயிற்றுக்கு வந்து எவ்வளவு காலம் முப்பது வருஷம் என்று முப்பது ஆச்சரியமா கேட்பேன்

துனியாவுடைய ஃபிப்டி தௌசண்ட் இயர்ஸ் அம்பது ஞாயிறம் இந்த பர்ஜ் ஐம்பது அம்பது வருஷம் தாண்டி எத்தனை பேர் இருக்கிறோம் யோசிக்க பாருங்க நூறு தாண்டினா யாருமே எண்பது நினைக்கிறேன் யோசிங்க ஒரு நாள் துனியாவுடைய இயர்ஸ் உங்களில் ஒருவர் சமுதிரத்துல கடல்ல விரல போட்டு எடுத்து பாருங்க அந்த விரல் நுனியில எவ்வளவு துனியா தலையை தூக்கி பாருங்க முழு கடல் அதுதான் அழிவே முடிவே இல்லாத ஆகரா என்பதாக எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை குவைத்துடைய தட்டிய சென்று செல்வது உண்மைக்குமே நடத்துகிறது முழு வாழ்க்கை என்பது என்றாலே ஆசராவுடைய ஒரு நாளைக்கு முன்னால துனியாவுடைய எங்கட ஐம்பது அறுபது எழுபது நூறு வருடம் ஒரு சில நிமிடங்கள் அல்ல ஒரு சில செகண்ட்ஸ் தான் ஆனாலும் கணித்துக்குழிய சகோதரர்கள் என்னவே இந்த எவ்வளவு உலகத்துலையே வாழ்க்கை குழுகிய வாழ்க்கையாக இருந்தாலும் இந்த ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மினிட்டும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் அது ஒரு ஹனீமத் ஒன்றோ சொர்க்கத்தை சம்பாதிக்கிறோம் அப்படின்னு இல்லை நரகத்தை சம்பாதிக்கிறோம் அதான் ஒரு பெரியார் கேட்கிறார் துனியா வசீங்க மை யூ ஆக்டோ அழக லக் அபசோ எந்த மனிதனுடைய ஒவ்வொரு பேச்சு எந்த மனிதனுடைய ஒவ்வொரு மூச்சு மார்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்களோ அவர் எப்படி அப்பா உலகத்துல சந்தோஷமாக இருப்பார் என்பதுதான் ஏன் எங்களுடைய ஒவ்வொரு பார்க்க ஒவ்வொரு பேச்சு மூச்சு இத மலாய்காமார்கள் எழுதி கொண்டே இருக்கிறாங்க அல்லாஹ் ஆட்ட அல்லாஹாக்கு சொல்றான் ما يلفظ من قول إلا لديه رقيب நீங்க ஒரு வார்த்தைய பேச மாட்டீங்க ஒன் டோ அத ரகீப் அல்லது அத அத்தீர் அதை எளிதேதான் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கிட்டேதான் இருக்குது உம்மா பார்க்க இல்ல என் வைப் பார்க்க இல்ல என்ன மகன் பார்க்க இல்ல என்ன வாப்பா பார்க்க இல்ல என்ன டீச்சர் பார்க்க இல்ல ஆனா கணேஜிக்குடைய சகோதரர்கள் என் நந்தர்களே பட்டோல

எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டேதான் இருக்கிறாள் இவர் அதை மறுப்பாள் செய்யவே இல்லை குவித்தாய்யாதா நான் செய்யலங்கிறதானே பொண்ணு இது வேற யார்கிட்ட சரி பற்றோல் என்ன வந்துச்சோ தெரியா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களே அல்லது மலாய்க்கா மார்கள் பொய் எழுதிரிக்கிறாங்களோ தெரியா நான் இப்படி செய்யவே இல்லை ஒரு பாவி ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் ஆனா ரணிகள் பெரிய சகோதரர்களை நண்பர்களே ஒரு கட்டம் வரும் பிரபுல ஆனமே எந்த பூமிக்கு மேல பாவம் செஞ்சானோ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اصقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها الله قران رسالنا يومئذ تحدث اخبارها اندھ زمین کی میرے دین پاون سنجی گلو کورگ سنجی گلو اندھ زمین اندھ پلاٹ ان پیسہ دل سنجی அது இலங்கை 와ஹிதலாம், தெரண 와ஹிதலாம், அமெரிக்கா 와ஹிதலாம், குவைட்டா 와ஹிதலாம், இந்தியா என்றாலும் அத பேசிக் கொண்டே அந்த பூமி பேசுறது ஆரம்பிக்கும். அதையும் மறுபார் ஒரு கட்டன் வரோம் அல்லாஹு சுபஹானஹு வதஆலா என்ட உறுப்புக்களால் பாவம் செஞ்சோமோ அந்த உறுப்புக்கள் அல்லாஹ் பேசுமே பார்ப்போம். சூரத்து யாஸினில் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அல் யௌம நக்தீமு

ரிமன்குள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்றதுக்கு தயார் ஆனா ரப்பு எவ்வளவு நீதமானவன் என்றா நரகத்துக்குள்ள ஒரு மனிதனை போடவே மாட்டான் எதுவரை காட்டில் நான் நரகத்துக்கு தான் தகுதி அல்ல அநியாயம் செய்யல்ல நான் தான் அநியாய என்று ஏற்றுக்கொள்ளும் வரை அல்ல யாரையும் நரகத்துக்கு போடவே மாட்டான் அவ்வளவு நீதமானவன் எனவே இப்ப என்ன நடக்கும் வாய்க்கு அல்ல சீலடிச்சுட்டான்

அவருடைய கண்கள் எவ்வளவு படம் பார்த்தாய் எவ்வளவு ஹராமான காட்சிகளை பார்த்தாய் எவ்வளவு எவ்வளோ மியூசிக் கேட்டாய் எவ்வளவு அடுத்த வண்ட பலாய கேட்டு கொண்டிருந்தாய் கண் பேசும் காது பேசும் உள்ளத்துல எவ்வளவு பெருமை உள்ளத்துல எவ்வளவு பொறாம உள்ளத்துல எவ்வளவு குரோதம் வைராக்கியம் இந்த எல்லாம் பாவங்கள் உடம்பு கக்குறதுக்கு ஆரம்பிக்கும் இப்ப மறுக்கலாம் யார் பேசுறது தான் பேசுறேன் இப்ப சொல்லுவான் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றேன் நான் பாவியால் எனக்கு ஒரு என்னை திருப்பி உலகத்துக்கு அனுப்பு வாழ்ந்துட்டு வாரேன் நல்லவனா வாழ்ந்துட்டு வாரு

இந்த நேரத்துல நரகத்துக்கு போ என்று முடிவு சென்றவுடனே இவன் என்ன தெரியுமா சொல்லுவான் யாழ்ல என்னைய நரகத்துக்கு போடுறதுக்கு பகரமாக யாழ் என்ன மகன தூக்கி நரகத்துக்கு போடுறான் இந்த மனைவிய தூக்கி நரகத்துக்கு போடுகிறார் அப்படி நீ குவைத்துக்கு போனதே அவனுக்கு அந்த புள்ளைய சம்பாதிக்கலாம் நீ குவைத்துக்கு போனதே கொண்டாட்டிக்கு அனுப்பதா அதெல்லாம் ரெண்டாவது யாருதான் அந்த புள்ளைய தூக்கி நரகத்துக்கு போடு என் மனைவிய தூக்கி நரகத்துக்கு போடு என் நண்பர்களை தூக்கி நரகத்துக்கு போடு உலகத்துல எல்லாத்தையும் நரகத்துல போட்டு சும்மை எனக்கு மட்டும் வெற்றியதா கடல்ல மூணு வீடு கைய கொடுத்தா தப்ப வைக்க எங்களே உள்ளுக்கு இழுத்து அவருடைய வெளியே வர பார்ப்பார் அத மாதிரி எனவே கஜாத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு குறுகிய வாழ்க்கை அல்லா தந்திருக்கிறான் குறிப்பிட்ட காலம்தான் தான் குறிப்பிட்ட காலம் தான் எவ்வளவு வாழ்ந்தோம் என்றது எனக்கு சொல்லேனும் உங்களுக்கு சொல்லேனும் இந்த மின்பர ஓட்டும் நான் இறங்குவேனா என்றது எனக்கும் தெரியாது இந்த கொத்துபாவை கேட்டுட்டு வீட்டுக்கு போய்களா என்றது உங்களுக்கும் தெரியாது எனவே யார் முக்கியம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பர்சனாலிட்டி என்று வரக்கூடிய நேரத்தில் ரப்புல ஆலமீனுக்கு எல்லாமே தெரியும் ஒன்றுமே மறைவானதாக அல்ல எனவே அந்த அல்லாஹுக்கு முன்னால் ஒரு நாள் நிற்கணும் அந்த பயத்தை வச்சு நாங்க தௌபா செஞ்சு ரப்புல ஆலமீனின் பக்கம் மீறது இருக்குதே இதை தான் அல்லாஹாக்கு சுபகான எதிர்பார்க்கணும் எனவே தனியார் சகோதரர்களை நண்பர்களே ஒன்றிருக்கிறது நாங்க எங்களுடைய ஆகர அவசரம் நாங்க அமல்ல பேணுதலாக இருக்கிறது

எனவே ஒரு தனித்தவனாக படைக்கிறது ஒரு ஒரு குடும்பமாக ஒரு கம்யூனிட்டியாக வைத்திருக்கிறார் எனவே எனக்கு என்னுடைய விஷயத்தில் எப்படி கடமைகள் இருக்கிறதோ ஏனைய மக்களுடைய விஷயத்துல கவனம் செலுத்துறது இருக்குது பிறருடைய அளவுக்காக வேண்டி நாங்க பாட்டு படுறது இருக்கிறேன் இதுக்கு அல்லாஹாக்கு வார்த்தை பெரும் பெரும் கூலிகளை தந்திருக்கிறார் பெரும் பெரும் கூலிகள் எந்த அளவுக்கு ஏண்டா ஒரு சஹாபி வந்து கேக்குறாங்க யா ரசூலல்லாஹ் யா ரசூலல்லாஹ் அஹப்புல் அஅமால் இல்லல்லாஹ் அல்லாஹ் ஆக விருப்பமான அமல் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்துல சொன்னாங்க இதுகாலு ஸுரூர் ஃபி கல்பில் முஃமின் என்ற வார்த்தை ஒரு முஃமினுடைய உள்ளத்துல ஒரு முஃமினுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை போடுறது இல்லையே சந்தோஷத்தை போடுறது இல்லையே இது ஆக அப்படி அமர் என்பதார் எனவே கர்நீரகத்துடைய சகோதரர்கள் இளைஞர்களை உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இன்னொரு மனிதனுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புல நாங்கள் நடந்து கொள்வது இது ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக ஒரு முக்கியமான ஒரு இதை சென்னோடனே நான் நீங்களும் என்ன தெரியுமா யோசிக்கணும் ஆஹ் நான் அந்த மஸ்ஜிதை கேட்டுக் கொடுத்து இருக்கிறேன் அந்த மதரசாவுக்கு புதுவி செஞ்சிருக்கிறான்னு அந்த ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறான்னு நாங்க ஒரு

வரக்கூடிய நேரத்துல முதலாவதாக குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறது அவர்களுடைய குறிப்பாக முதலாவதாக உம்மா பாப்பா என்று வரக்கூடிய நேரத்துல அவர்களுடைய உள்ளங்களை புலியவைக்கிறது ஏன் அல்லாக்கு சுபகான் தன்னுடைய கடமைய சுருக்கமாக சொல்றாங்க வேற யாரையும் நீங்க வணங்கக்கூடாது என்பதாக அவன்கிட்ட கடமையை சுருக்கமாக அல்லா செய்யும் ஆனா அதோட அல்லாஹ் தொடர்ச்சியாக உம்மா அப்போட கடமை அது மூணு செகண்ட்ல முடிச்சா இது மூணு நிமிஷம் அல்லாஹ் பேச அது மூணு செகண்ட் இது முப்பது செகண்ட் அது மூணு நிமிஷம் ஒகிர்வாலி சா நா إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تكن لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واغفر لهما جَنَاعًا الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني يعني صغيرا திறனுடைய நடமும் என்று வரக்கூடிய நேரத்துல கொராண் முதலாவதாக சொல்றதுக்கு உமா வாப்பட நடந்து பாருங்க அவர்களுடைய விஷயத்த நீங்க காரணம் செலுத்துங்க அல்லாவுடைய கடமையை சுருக்கமாக முடிச்சால் மூணு செகண்ட்ல உம்மா வாப்பாவுடைய கடமைகள முப்பது செகண்ட் மூணு நிமிஷம் அல்லா பேசுறாங்க அதுவும் குறிப்பாக அவங்க வயசுக்கு போனதுக்கு பின்னால அவர்களை வீட்டான்னு விளையாட்டவானா ஓப் கூட என்று கூட சொல்லவா அல்லாஹ் பாதுகாக்க நாங்க சீ இல்ல கொஞ்சம் வயசுக்கு போய் தா உம்மா பாப்பாவோட இன்னும் உம்மா உலர்ந்து கொண்டே இருக்கிறீங்க வாயை கொஞ்சம் கொத்துங்களே உம்மா பைத்தியமா உம்மா பைத்தியம்மா உண்மா என்று கேட்கறது எவ்வளவு பெரிய பாவம் என்றது நாணனிமான விளக்கம் கணித்துக்கூடிய சகோதரங்களை நண்பர்களை யாருடைய பேச்சுக்காக வேண்டி உண்மையோட சத்தம் போடுறது சத்தம் எப்படி நாங்க எனவே குராண் தெளிவாகவே இருக்கிறது பிறவிற்கு நளவோ என்று வரக்கூடிய நேரத்துல ஃபஸ்ட்டுக்கே உண்மா பாப்பா ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கனவுல சொர்க்கத்தை பார்த்தா அந்த சொர்க்கத்துல ஒவ்வொரு குர்ஆன் ஓதுற சத்தம் கேக்குது சொல்லப்படுது இது ஹாரிஸ் இப்னு நுஹ்மான் ரழியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லா எலிமினத்துக்கு பரோ ஹாரிஸ் இப்னு நுஹ்மான் அசந்திச்சி கேக்குறானா ஹாரிஸ் சொர்க்கத்துல நீங்க குர்ஆன் ஓதுற சத்தம் எனக்கு கேட்டிச்சி ஒரு ஸ்பெஷல் அமல் என்ன நானே நீங்களே என்ன சொல்லுவோம் குர்ஆன் கையுமா தான் எழுதிப்பார் தஹஜ்ஜுதுக்கு ஒரு குர்ஆன் மகரிப்புக்கு ஒரு குர்ஆன் எப்ப பார்த்தாலும் கொரானோன்னு இருப்பாரு அவர் அப்படி சொல்லவே இல்ல யாரும் சொல்ல சொர்க்கான சத்தம் கேட்டியா ஓ அதுக்கு காரணம் இந்த வயசாளி உண்மா அந்த உண்மட தலைக்கு என்ன பூசறது நான்தான் அந்த உண்மட காலை மசாஜ் பண்றது நான்தான் அவ வயசாளி பேச்சு இருக்கும் அவ பேசக்கூடிய நேரத்துல நான் ஒரு நாளும் பேச்சு தெளிவில்லாட்டி உம்மா மறுப சொல்லுங்க சொல்லி கூட நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் பக்கத்துல வேற யாருக்கிட்ட சொல்லி கேட்பாரு ஒழுக்கத்துக்கு மாற்றம்ியோதர்களை நண்பர்களே அதே மாதிரிதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே திறனுக்கு நலவோ நாடுவோம் என்று வரக்கூடிய நேரத்துல ஆக முக்கியம் உண்மை வாப்பக்கு பின்னால எங்களோட குடும்பம் எங்கட மனைவி எங்கட புள்ளே என்று வரக்கூடிய நேரத்துல ரொம்ப கஷ்டத்தோட தான் செல்றேன் சில நேரம் எவ்வளவுதான் நீங்க இங்கிருந்த பணத்தை அனுப்பினாலும் நான் என்னை மன்னிச்சுக்கோங்க ஒரு கணவன் பக்கத்துல இருக்கிறத போல ஒரு மனைவிக்கு ஒரு மனைவிக்கு கணவன் பக்கத்துல இருக்கிறத போல ஒரு சந்தோஷம் வரவேதாக செல்லம் அவர்களை பத்திரி வாய்கள் வருவது ஊட்டாக வெளியே போகக்கூடிய நேரத்துல முத்தம் கொடுத்துட்டு போவாங்க

எனக்கு தெரியாது எல்லாமே சொல்லுவீங்க பைனான்சியல் உங்களுக்கு மின்பருக்கு மேல இருந்து சொல்றது ஈஸியா நாங்க பட்டுற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும் சொல்லுவீங்க ஆனா மனைவியோட கணவன் மனைவியா உண்டாக இருக்கிறது எங்களை எத்தனையோ ஹராத்துல இருந்து அந்த உள்ளங்கள் ஒரு ஜோடு உண்டா என்னுடைய ஒரு வார்த்தை தான் தவறாக நினைக்க வானம் the most romantic husband in the world muhammad sallallahu alaihi wasallam ரசுல்லா மனைவியோட சாப்பிடுற நேரத்துல சாப்பாட்டுடைய சுண்ணத்தை பத்தி எவ்வளவோ பேசுவோம் சுப்பரா போடுறத சொல்லுவோம் கையாளத சொல்லுவோம் எல்லாமே சொல்லுவோம் மனைவியோட ரசுல்லா சாப்பிடுவாங்க ஆயுஷாவதிகள் இறச்சி துண்டை கடிச்சு வச்சா அதே இறச்சி துள்ளை எடுத்து ரசுல்லா அடிச்சு வைப்பாங்க கண்ணுக்கு கண் பார்த்து கொண்டு அந்த இடத்தை திருப்பி அதே இடத்தால கடிப்பாங்க தண்ணிய குடிச்சு வச்சா கப்பெடுப்பு அவட ஒதடுப்பட்ட இடத்துல திருப்பி அதே இடத்தால ரசூல்ல குடிப்பாங்க முகப்பத்தை காட்டினா என்னோட கணவன் மனைவி நீங்க பிறனுக்கு நளவு யாரோட பொம்பளை நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க எங்கேயோ போய் சதகா குடுத்திருப்பீங்க அந்த மதுரசாக்கு உதவி செஞ்சிருப்பீங்க நடிக்கக்கூடிய சகோதரர்களை நண்பர்களை மனைவியுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை போடுறதை பத்தி கவலையே இல்லை அவ கணவன் இல்லாமல் கவலைப்படுறா இங்க நான் சம்பாதிச்ச பணத்தை மட்டும் இல்ல எனக்கு நீங்க பக்கத்துல இருந்தா போதும் பொது சம்பல் சோறு தின்னாலும் பரவாயில்ல என்றிருப்பா

ஒரு பலகீனமான வாரத்தில் வருவது மலப்பெருமோட ரூம்குள்ள வரக்கூடிய நேரத்தில் அனுமதியோடு கடைசி கட்டங்கள் ரசூலாக்கு நல்ல இண்டிகேட் ஆகிடுச்சு நான் போறேன் கடைசி நிமிடங்கள் மௌத்து வரப்போது மலக்குள் மௌத்து வந்துட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல ஆஹப் பெரிய தக்வாதாரி சுஜூத்ல மௌதா ஹல்ல ருகுஉல மௌதா ஹல்ல தவாஃப்ல மௌதா ஹல்ல ரமலான்ல நோன்பு குடிச்ச நேரல மௌதா ஹல்ல மௌதா போறேன் எங்க ஆயிஷாவுடைய மடியில கடைசி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவோட எச்சி ரசூலுல்லாஹுடைய வாய்க்குள்ள ஆஹப் பெரிய தக்வாதாரி மௌதா ஹின்

எனவே கணியாஜு சகோதரர்களே நண்பர்களே கடைசி அவர் சம்பவத்தை சொல்ல முடிகிறேன் அந்த மஸ்ஜி இருக்கக்கூடிய நேரத்துல ஒருவர் வாரார் அவருடைய கஷ்டத்தை சொல்றார் இப்படி அப்பாஸ் ரதி எல்லாம் சொன்னாங்க அவருடைய கஷ்டம் என்ன நான் ஒரு மனிதனுக்கு கடனாக இருக்குது அந்த கடனை கட்டி கட்டிக்கொடுறதுக்கு கஷ்டப்படுறேன் உங்களுக்கு கொஞ்சம் ஏழுமா அவரோட மீது பேசுறது ரவி எல்லாம் பண்ணுவோங்களே சொல்றாங்க

மனிதர்களுடைய தேவைக்காக வேண்டி யாரை நடந்து போயிட்டு அந்த தேவையை பூர்த்தியாக்கி கொடுக்குறாங்களோ மஸ்கிதுல ஆஷரசனா பத்து வருஷம் ஏர்டிகாப்புனுடைய குழி அல்லாத பத்து வருஷம் எடுத்துகாஃப் ஒவ்வொரு ஏக்டிகாஃபுக்கும் அல்லாஹ் சுபகானபுத்தாலாம் நரகத்துல இருந்து மூணு சந்தக் அல்லாதூலமாக்குறாரு அந்த ஒவ்வொரு சந்தக்கும் சந்தக்கெடி செஞ்சால் பெரிய குழி அந்த ஒவ்வொரு குழியும்

ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى اما بعد فيا عباد الله اوصيكم باياي نفسي أَوَلَمْ بتقوى الله فاتقوا الله فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه أحبتي في الله إن الكرم قلب المؤمن وهو لسن لسيل الإنسان في الأمور الدنيوية والأخروية وهو ما هو محبة الله سبحانه وتعالى فالله ينظر إلى قلب الإنسان وعمله وفي صلاحه صلاح الدين وفي فساده فساد الدين حيث قال النبي صلى الله عليه وسلم ألا على إن في الجسد مضغة إذا سلحت سلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب وتزقيته واجبة لكل لأن النجاة موقوفة في الأرض